நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 4 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். பெரியவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. வியாபாரம் நிமித்தமான காரியங்களை இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இன்று இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.